நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் காலி பணியிடங்களால் கேள்விக்குறியாகும் கல்வித்தரம் நம்ம பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. சில முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இதில் இருக்குது, சரிங்களா? அதனால் அதுக்கு முன்னே நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. என்ன அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் இருக்குது, போதுமான ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்த காரணம் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொரோனா காலகட்டத்தில் ஆன்லைன் வழி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தனியார் பள்ளிகள் பண வேட்டையில் கல்வியை வந்து ஒழுங்காக சொல்லி கொடுக்காமலே பண வேட்டையில் ஈடுபட்டது, அது ஒரு காரணம். அதே சமயத்தில் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, அப்புறமா தமிழ் வழி இடஒதுக்கீடு, இந்த காரணங்களால் அதிகரித்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, அடுத்ததாக என்ன செய்தி சொல்லியிருக்காங்கன்னா, பெரும்பாலான தொடக்க பள்ளிகள் வந்து ஈராசிரியர் பள்ளிகளாகவே இருக்குது. அந்த ஈராசிரியர் பள்ளிகள் இருக்கிற ஒரு நிலையில் தலைமை ஆசிரியர் அலுவலக பணிகளாக செல்கிற ஒரு சூழலில் கல்வி அங்கே பாதிக்கப்படுது. அங்கே அப்போ வந்து ஓர் ஆசிரியர் தான் அங்கே பள்ளியை வந்து கவனிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அடுத்ததாக பார்த்திங்கன்னா மகப்பேறு காலகட்டத்தில் அந்த ஆசிரியர் வந்து ஆசிரியை விடுப்பு எடுக்கிற ஒரு நிலையிலையும் அப்போ வந்து ஓராசிரியர் அந்த மொத்த மாணவர்களையும் கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது. இது போன்ற காரணங்களால் அலுவலக பணியும் அந்த ஓராசிரியரே கவனிக்க வேண்டியது இருக்குது. பள்ளி மாணவர்களையும் அந்த ஆசிரியர் கவனிக்க வேண்டிய ஒரு இரு நிலை இருக்குது ஓராசிரியரே, சரிங்களா? அப்போ எப்படி வந்து கல்வி வந்து முழுமையாக சொல்லித்தர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய எண்ணிக்கை விகிதம், அதாவது முப்பது மாணவர்களுக்கு ஓர் ஆசிரியர் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா, அதை தாண்டி அதிக அளவில் மாணவர்கள் இருக்கின்றனர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இது போன்ற பல காரணங்கள் இருக்கின்ற ஒரு சூழலில் ஆசிரியர் நியமனம் உடனடி தேவை அப்படிங்கிற விஷயத்தை இந்த செய்தி வந்து சொல்லுது. இது போன்ற தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.